ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்க ஆனந்தி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பர் மாரல் ஸ்டோரி சொல்ல போறேன். நீங்க கேட்க ரெடியாக இருக்கீங்களா? ஒரு சிறிய கிராமத்தில் கவின் என்ற சிறுவன் இருந்தான். அவன் தந்தைக்கு ஒரு பழக்கடை. பள்ளி முடிந்ததும் கவின் அப்பாவுக்கு உதவுவான். அப்பா அடிக்கடி சொல்வார், பையா, வியாபாரம் பணம் தரும், ஆனால் நேர்மைதான் வாழ்க்கை தரும். ஒரு நாள் ஒரு அண்ணா இரண்டு கிலோ மாம்பழம் வாங்கினார். அவர் பணம் கொடுத்து சென்று கொண்டிருந்தார். கவின் பணத்தை எண்ணும்போது அது ஐம்பது ரூபாய் அதிகம் என்பதை கவனித்தான். மனதில் இரண்டு சிந்தனை. இந்த பணம் வைத்துக் கொண்டால் எனக்கு புது பந்து வாங்கலாம். ஆனா இது நமக்கானது அல்ல. அப்பா சொன்னாரே, நேர்மைதான் பெரிய செல்வம். அவன் ஓடிப்போய் அண்ணாவிடம் சொன்னான், அண்ணா, நீங்க கூடுதலா பணம் கொடுத்துட்டீங்க, இதோ உங்க ஐம்பது ரூபாய். அண்ணா ஆச்சரியப்பட்டார். நீ ரொம்ப நேர்மையானவன், உன்னைப் போல குழந்தைகள் அரிது. அந்த அண்ணா சாதாரண வாடிக்கையாளர் அல்ல. அவர் அருகிலிருக்கும் பெரிய மொத்த வியாபாரி. அவர் மனதில் நினைத்தார், இவனும் இவனது கடையும் நேர்மையோடு இருக்கின்றன. இனிமேல் பழம் வாங்க நான் இங்குதான் வருவேன். அதிலிருந்து கவினின் கடை பிரபலமாகியது. அவரது நேர்மையாலேயே வியாபாரம் வளர்ந்து எல்லோரும் நம்பிக்கையுடன் வந்தனர். அப்பா மகிழ்ச்சியுடன் சொன்னார், பையா, பணம் வந்தும் போகும், ஆனால் நேர்மை மூலம் கிடைக்கும் நம்பிக்கை வாழ்நாள் முழுவதும் நம்மை தொடரும். கவின் அந்த நாளில் உணர்ந்தான், உண்மையும் நேர்மையும் தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். பாடம்: நேர்மையால் கிடைக்கும் நம்பிக்கை எந்த பொக்கிஷத்தையும் விட மதிப்புடையது.